மழைக்கு புட்டும் மீன் பொரியலும்.
குளத்து மீன் கழுவி இருக்குது. vanni vlog பால் கொண்டு வந்தவர் வேற. யாழ்ப்பாணம் வந்துட்டோம். நாட்டு பண்ணை இருக்குது, தேக்கு மரங்கள் நிக்குது இந்த பக்கம். மற்றது vanni vlog கண்ணாண்ட தோட்டம் தான் பாருங்க. எத்தனை கிலோ ஒன்று வரும் இது? அண்ணன் குளத்து மீனோ இல்லாட்டி கடல் மீனோ? ஆயிரம் கோடி கொடுத்தாலும் இப்படி ஒரு முத்தையங்கட்டு குளத்தின் அழகை பாருங்கள்.
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்களும் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்றேன். இன்றைக்கு இந்த வீடியோ நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், நாங்கள் இன்றைக்கு சரியான மழை தானே, அப்ப நாங்கள் முத்தையங்கட்டு குளத்துக்கு வந்தாங்க இந்த வான் பாயம்னு சொல்லி. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வானும் பாயல ஒன்றும் பாயல முத்தையங்கட்டு குளத்துக்கு பக்கத்துல அங்க வன்னியன் என்ற வீடும் இருக்குது. என்ன இது பார்த்தோம்னு சொன்னா அந்த பக்கம் வன்னியன் என்ற வீடும் இருக்குது. இன்றைக்கு இப்ப எங்க போறோம்னு சொன்னா நாங்கள் மீன் வாங்க போறோம். என்ன மழைக்கு
இன்றைக்கு மீன் பாண்டி நல்ல ஒரு புட்டு மாவுக்கு மீன் பொரியல்.
புட்டு மீன் பொரியலும் அந்த மாதிரி இருக்கும். புட்டு மீன் பொரியலும் வாங்க. இப்ப நாங்கள் போய் என்ன செய்வோம், மீன் வாங்குவோம். என்ன அந்த பக்கம் திருப்பி காட்டுறோம்.
குளத்துக்கு மழையை பாருங்க,
பார்க்க ஆசையா இருக்கு.
அந்த அந்த கரையே தெரியுது இல்ல.
ம் நல்ல ஒரு சொர்க்க பூமியெல்லாம் வாழ்றீங்க நீங்கள் என்ன? ஆ ஆனா பக்கத்துல கடைகள் உண்டு இல்லை என்ன?
கடை
எத்தனை கோடி கொடுத்தாலும் இந்த சொர்க்கம் வராது.
ஆமாடா. சொன்னா முதல் முறுக்க நாங்கள் இப்போ ஒரு வருஷத்துக்கு நீங்க வன்னிக்குளம் கிட்ட வந்திருக்கிறோம். வந்து அதுல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வான் பாய்க்குள்ள எல்லாம் குடிச்சு
என்ன பாயம், என்ன ஒரு ஒரு மாதத்துக்குள்ள பாயம்.
பாய் என்ன ஏன்னா அடிங்க தெரியா. வாங்க யாராவது இந்த சேனல் புதுசா வந்திருந்தீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி.
முன்னுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா அங்கே வன்னி உலகம் கவிலாசம் போய் கொண்டிருக்கணும். இன்றைக்கு நாங்கள் மைக்கும் யூஸ் பண்ணலன்னு சொன்னா மைக்கு தண்ணி போனால் இப்போ இந்த புது மைக்கு வாங்குவோம், அதுக்கு காசு தேவை. ஆகையால மைக்கும் அப்படியே காருக்குள்ள வச்சுட்டு வந்துட்டோம். முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி ஒரு வெள்ளத்துக்குள்ள இறங்கி போட்டோம். கீழே கால் பொக்கெட்டுக்குள்ள மைக் இருக்க தெரியாமல் அப்படியே போயிட்டோம். அப்படியே மைக் பழுதாகிட்டுது. அதுக்கு பிறகு வாங்கின இந்த மைக் தான் அப்படியே இருக்குது. அந்த கதையை ஒரு இங்கே பாருங்க, குளத்தை பார்த்து ரசிங்க. முத்தையங்கட்டு குளத்தின் அழகை பாருங்கள். எல்லாம் ஒரே நடிகை தான் வான் பாய். என்னென்ன இரணைமடு குளம், மற்றது முத்தையங்காட்டு, இன்னும் பெரிய மலை ஒன்று இருக்குது. மற்றது இன்றைய நாளில் வடக்கு மாகாணத்தில் அதுவும் யாழ்ப்பாணத்துல எல்லாம் பதினெட்டு இல்லை பதினாறு பதினேழாம் தேதியில கடும் மழையண்டு கேள்விப்பட்டேன். இன்றைக்கு பதினேழாம் தேதி என்ன மாதிரியோ தெரியாது. இந்த பாருங்க வெள்ளத்தை பார்த்துனீங்களோ, உண்மைக்குமே ஒரு சொர்க்கத்திலாம் வாழ்ந்து கொண்டிருக்கார். ஆயிரம் கோடி கொடுத்தாலும் இப்படி ஒரு இடத்துல ஒரு வாழ்க்கை வந்து திருப்பி கிடைக்காது. என்னென்ன அப்படி ஒரு வாழ்க்கை தான். ஏண்டா பக்கத்துலேயே குளம் இருக்குது. மற்றது மரக்கிறது வேண்டும் சொன்னா விவசாயம், அதாவது தோட்டத்திலே எல்லாத்தையும் உற்பத்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ அரிசி எதுகள் வேண்டும் சொன்னா நெல்லுகள் அங்கேயே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் நெல்லும் விளைய வைக்கிறவ அதால எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை இங்கே. ஆனால் பக்கத்துலேயே தான் ஹாஸ்பிட்டல், மற்றது மற்றது ஏதாவது கடை அவசரத்துக்கு போகணும்னு சொன்னா அதான் பக்கத்துல இல்லை. மற்றும்படி எல்லாமே இருக்குது. ஒரு இயற்கை சூழ்ந்த இடம் உண்டு இது.
நாங்கள் முத்தையங்கட்டு சந்தைக்கு வந்துட்டோம். அதுல பாத்தீங்கன்னு சொன்னா குளத்து மீன் நினைக்கிறேன். அண்ணன் குளத்து மீனோ இல்லாட்டி கடல் மீனோ?
ஆ ஆ குளத்து மீன் தானா? முத்தையங்காட்டு குளத்துல பிடிச்ச மீன். அங்கே வேறங்கோ குளத்துக்கு பக்கத்துல சந்தையும் இருக்கு, ஒரு குட்டி சந்தை ஒன்று தான். இங்கே தான் இப்போ நாங்கள் மீன் வாங்க போகிறோம். இன்றைக்கு புட்டும் மீன் பொரியலும் ஒரு சின்ன சாப்பாடு ஒன்று இருக்குது. அப்படி அதையும் சாப்பிட்டு நாங்கள் மறுபடியும் யாழ்ப்பாணம் போக போகிறோம். யாழ்ப்பாணம் போன அப்புறம் வேலைகள் கணக்கு இருக்குது, கனமான வேலைகள் இருக்குது. எல்லாம் முடிச்சா தான் நிம்மதி. நாளை செய்வோம் நாளை செய்வோம்னு சொல்லி போட்டு ஒன்றுமே செய்யாமல் கடைசி நேரத்தில் வந்து நிற்கிறேன். இப்போ வெள்ளத்தை பாருங்க, வெள்ளத்தாலும் நிரம்பி தான் கிடக்குது. இனி இந்த முறை ஆ செருப்பு வச்சுட்டேன்னு தாண்டிட்டு செருப்பு. இந்த முறை மழை காலம் எப்படி இருக்கோ தெரியாது, கடுமையாக இருக்குமோ இல்லாட்டி வெள்ளப்பெருக்கு வருதோ, ஒன்றுமே வராமல் இருந்தால் எல்லாம் நோமல மழை காலம் மாதிரி போனால் எல்லாம் ஏதாவது இயற்கை அனர்த்தங்கள் வந்தால் கஷ்டம்தான். இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வடி வாகனத்தில் அந்த மீனை கொண்டு வந்துருக்கணும் போல. இல்லை கொண்டு வரையில அதை கொண்டு போக போயினம் போல. இங்கே இருந்து ஐஸ் அடிச்சு கொண்டு இந்த வாகனத்தில் கொண்டு போவினம். இல்லை பாருங்க எந்த பெரிய மீன் உண்டு. எத்தனை கிலோ ஒன்று வரும் இது? ஆ இருபத்தஞ்சு கிலோக்கு மேலே வரும்.
இது வரும் இருபத்தஞ்சி கிலோக்கு மேலே.
என்ன எந்த பெரிய மீன் பாத்துறீங்களா?
ம்
என்ன மீன் இது?
இது என்ன பேருண்டு எனக்கு தெரியும்.
இதுவும் குளத்து மீன் தானே? என்ன எல்லாமே குளத்து மீன் தான். பாருங்க ஒரு நாலு அஞ்சு மீன் கிட்ட பெரிய மீன் இருக்கு இந்த இடத்துல. இது எல்லாமே ஐஸுக்கு போட்டு அப்படியே அனுப்பி வேணும். என்ன என்னது அதுக்கு மீன் தானே?
மீன் இல்லை
என்ன இந்த வேறங்க இதுலேயே மீன் நிற்குது. பார்த்தீங்கன்னு சொன்னா இறால் நிற்குது. வேறங்கோ எந்த பெரிய இறால் வேறங்கோ,
அதுதான் இந்த ஊர்ல இப்படி இப்படி இருக்கு.
மிகப்பெரிய இறால் உண்டு உண்மைக்குமே.
மூவாயிரம் சொல்றாரு, பத்து கிலோ கூட
இது சீக்கிரம் வரது.
ஆ இறாலோ இந்த வேறங்க ஒரு ஆளை.
காய்ச்சி போட்டா சேர்த்தானே மூன்று நானூறு
இது என்ன மாதிரிங்க?
குளத்துல இருந்து பிடிச்சி கொண்டு வந்து இந்த சங்கத்தில் கொடுக்குறது.
ஆ
இந்த சங்கத்துல இருந்து இங்கே வியாபாரமாக இருக்குது, ஊருக்காரருக்கு கம்பெனிகள் கொண்டு போயிருக்கு.
ஏதாவது கொம்பனிக்கு ஏற்ற வேணும் என்ன? ஆ இதுல அதாவது இந்த குளத்துல இதுக்குன்ற ஒரு சங்கம் ஒன்று இருக்கு. என்ன
அப்படியே தூக்கி வை, அப்படியே தூக்கி வை, நீங்க கொண்டு வந்த மாதிரி தூக்கி வை. எல்லாம் முடிஞ்சுதாங்க.
பாப்போம் இது.
கடவுள் நினைக்கிறோடா.
இந்த வேறங்க
பழம் எடுத்து கொண்டு மூன்று நானூறு ரெண்டு நானூறு போட்டா சரியா?
எத்தனை? மூன்று நானூறு. ஆமாம் மூன்று கிலோ கிட்ட வருது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா மீன் வாங்குறார். எத்தனை இது? டென் மூன்று ஆயிரத்தி நூற்றி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா.
ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு கொண்டு இந்த ஆயிரத்தி
அதோ
என்ன
இந்த வேற அங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த மீன் தான் வாங்குறார். ஆனா என்ன மீன் தான் தெரியாது எனக்கு. நீங்க என்ன மீன் என்ன இது?
அது அது திலாப்பியா.
சிலாப்பியா. சிலாப்பியா மீனாம் இது. இந்த வேறங்க
அது சரி.
இந்த மீனை அப்படியே கிரில்ல போட்டு வாட்டினா அப்படி இருக்கும், வேற லெவல்ல இருக்கும். இந்த வேறங்க எப்படி இருக்கணும் இந்த பெரிய மீன். சரி நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் வாங்கியாச்சு. சிலாப்பி மீனம், சிலாப்பி மீனா. மீன்களோட விருப்பத்தை பார்க்கவே ஆசையாக தான் இருக்குது. ஆனா இந்த மாதிரி இடங்கள்ல இருந்தா தான் எங்களுக்கு இந்த மாதிரி மீன்கள் கிடைக்கும். இல்லாட்டி கடல் மீன் தானே என்ன? கடல் மீனை விட குளத்து மீன் நல்லதுன்னு சொல்றாங்களே என்ன?
என்னத்தை வாங்கினாலும் நான் சாப்பிடல.
ஏன்?
ஏண்டா வேற நீ என்ன சும்மா இந்த தெரியும் தானே உனக்கு முதல்ல
நான் சைவம்.
அப்ப மிளகா பொரியலும் போட்டும் தான் நாளைக்கு.
ஆளு மிளகா பொரியலும் போட்டுந்தான். இவன் இப்படித்தான் சொல்லுவானுங்க சைவம்னு சொல்லி போட்டு நல்ல வாய ஊற பண்ணி விட்டா சரி இவன் கதை. கபிலாஸ் மாறுறதுக்கு ஒரு செகண்ட் போதும். இப்பயே மாறுற இடத்துக்கு வந்துட்டான் போல கபிலாஸ். இந்தா பாருங்க ஆள் இப்ப மீன் பேக்கோட ஆள் போய் கொண்டிருக்குது பாருங்க. போமலாப்பா குளிச்சொண்டு போகுதுடாப்பா. இப்ப நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா எட்டு முப்பத்தி ஒன்று. இப்ப நாங்கள் மீன் வாங்கி கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். போய் அங்க போய் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் முதலே, புட்டும் மீன் பொரியலும். அதாவது கபிலாஸ் மீன் பொரியல் சாப்பிட மாட்டேன், ஆகையால அவனுக்கு மிளகா பொரியலும் புட்டும் சும்மா சாப்பிட அந்த மாதிரி தான் இருக்கும். நார்மலா இங்க இருந்து அப்படி எந்த வயக்காலால டெய்லி தண்ணி ஓடிக்கொண்டே இருக்கும் நினைக்கிறேன். இல்லாட்டி என்ன டே கிடைக்க ஓடும்,
இது கோடை காலத்திலே ஓடும்.
கோடை காலத்துல ஓடும் என்ன, மழை காலத்துல பூட்டிடுவாங்களே என்ன. ஏண்டா கோடை காலத்துலான தண்ணி தேவை. அதெல்லாம் இந்த தண்ணியை குளத்துக்கு சேமிச்சு இந்த ஃபுல்லான்றமோ குளம்.
ஓ புல்லாண்டு ஒரு அந்த அதில் பாருங்க கட்டில் தெரியுது அடையாளம்.
ஓ அந்த இது அது மட்டும் அப்பா அப்படின்னு சொன்னா பெருசா தான் குளம் நிரம்பும்.
ஓ அரைவாசி வரையும்
இதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஏதோ ஒன்று கட்டி வச்சிருக்கணும். இதுக்குள்ள நான் எனக்கு தெரிஞ்சு அந்த மீன் வளர்த்து குளத்துக்கு விடுவினம் போல. அதாவது இதுக்குள்ள மீனை விட்டு கொஞ்சம் வளர்ந்தா பிறகு பேருந்து குளத்துக்கு விடுவினம். பேருந்து குளத்துக்கு இருந்து பிடிச்சி இந்த மாதிரி சந்தையில கொண்டு வந்து கொடுத்துட்டு அதை நாங்களும் வாங்கிட்டு போகலாம். இல்லாட்டி வியாபாரி யாரும் வாங்கிட்டு போகலாம். இல்லாட்டி ஏதாவது கொம்பனி எடுத்துட்டு போவாங்க. இந்த தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு வேறங்க. கொஞ்சம் ஏதோ பெரிய ஆறு ஓடுற மாதிரி ஓடிக்கொண்டிருக்கு தண்ணி. இந்த தோட்டம் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா எங்கட வன்னி உலகண்ணா அந்த தோட்டம் தான் பாருங்கோ. வாழை மரம் இருக்குது. சேம் இதுக்குள்ள யானைகளும் வந்து பூருமுங்கோ பாருங்க எப்படி தோட்டம்னு சொல்லி. நல்ல இயற்கையான இடம் தான், பார்க்க ஆசையா இருக்கு. போற பாதையில பாத்தீங்கன்னு சொன்னா தேக்கு மரங்கள் நிக்குது இந்த பக்கம், மற்றது பாக்கு மரம், வாழை மரம் எல்லாமே இந்த பக்கம் இருக்குது. அது உங்களால காணக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் பாத்தீங்கன்னு சொன்னா தண்ணி ஓடிக்கொண்டே இருக்குது. வன்னி உலகின்ற வீட்டுக்கு பக்கத்தாலே தண்ணி ஓடிக்கொண்டு இருக்குது. இல்ல வேறங்க இதுல மாட்டு பண்ணை இருக்குது பாத்தீங்களா, மாட்டு பண்ணை. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு வன்னி உலக பால் கொண்டு வந்தவர் வேறங்க, மாட்டு பால் கொண்டு வந்தவர். இப்ப நாங்கள் மாட்டு பால்லாம் குடிச்சு கொண்டிருக்கோம், நல்லா இருக்கும். ம் அந்த மாதிரி உடன் பால் தானே சட்டப்படி இருக்கு குடிக்க. நீங்களும் வந்தீங்கன்னா மாட்டு பால் குடிக்கலாம். சட்டை அப்படி அந்த மாதிரி கிடக்கு. இந்த மேல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ஆடை இருக்கு தானே, பால் ஆடை மிதக்குது மேல. கபிலாஸ் என்ன ஓகே பால்?
ஒப்பர் ஒன்று போகுது திருகோணமலையில் எடுத்துக்கொள்ள மாதிரி.
ஓ ஓ திருவண்ணாமலை பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஒப்பர் ஒன்று போகுது பத்தாயிரம் ரூபாய்க்கு, கிட்டத்தட்ட ஒரு ஆறு சாமான கிட்ட.
போய் வாங்குறாக்கள் வாங்கலாம். ஷர்ட்டு எந்த ஷர்ட்டும் எடுக்கலாம், ஜீன்ஸில் டெனிம் ஜீன்ஸில் எந்த ஜீன்ஸும் எடுக்கலாம். டிஷர்ட்டில் ஒரு குறிப்பிட்ட ஒரு டிஷர்ட் உண்டு, மற்ற மணிக்கூர் உண்டு, மற்றது ஒரு பெர்ஃப்யூம் உண்டு, அதோடு சேர்த்து ஸ்லிப்பர்ஸ் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பத்தாயிரம் ரூபாய்க்கு கொம்போ ஆஃபர் ஒன்று போட்டிருக்கும். விரும்பினாக்கள் போய் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். முதல் இருபது பேருக்கு தான் அது கிடைக்கும் நினைக்கிறேன். சரி, நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வன்னி உலக வீட்டை நிற்கிறோம். இப்போ எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் குளத்து மீன் கழுவி இருக்குது. அப்படியே எங்கால் பக்கம் வந்தோம்னு சொன்னால் புட்டு இருக்குது. இங்கால பார்த்தோம்னு சொன்னால் மீன் பொரியல் இருக்குது. பார்க்கவே உண்மைக்குமே வாய் உருகும். அது இந்த முத்தையங்கட்ட குளத்துல பிடிச்ச மீனுங்கோ பெரிய பரம் நீங்கள் போய் வாங்கினது பார்த்துருப்பீங்கள். வெளியில வச்சு சமைப்போம்னு தான் ஒரு ஐடியா ஒன்று இருந்தது. ஆனா இன்றைக்கு ஒன்றும் செய்யல.
மழைக்குள்ள ஒன்றும் செய்யலாம்.
அது மழை காலம் தானே, அப்போ வெளியில வச்சு சமைக்கல.
ம்
அது மழை காலத்துக்கு வெள்ள பெருக்களும் பெறும் என்ன எப்போ இது இந்த கட்டு துறப்பீங்க?
குளம் நிரம்பும். இப்போ நிரம்பவே இல்லையே.
ஆ
இன்னும் மழையே பெய்யலையே.
மழையே வெய்யலையோ?
மழை அந்த என்ன சொல்ற கடும் மழை, அந்த குளம் நிரம்புற மழை பெய்யல.
யாழ்ப்பாணத்துல மழையா? யாழ்ப்பாணத்துல நல்ல மழையா? ஆனா அதுக்கு பாதை தான் பிரச்சனை, மற்றபடி இடம் சட்டப்படி இடம் உண்டு.
ஓ பாதைக்குள்ள வந்தா புறாவு வாழ்க்கையில வர மாட்டேங்குது சில பக்கம்.
ம் இல்ல வர இல்லாம நான் மழை டைம்ல வர இல்லாது, மழை டைம்ல வர இல்லாது.
அப்படி ஒரு சரியான இதான பாதை. முந்தின காலத்துல எப்படி இருந்தோ அதே மாதிரி கிடக்கு இப்போ.
ம் ம் நல்ல மீன் கறி. அந்த பெரிய மீன் வேணுமா சின்ன மீன் வேணுமா?
ஏதாவது நாள் கொண்டு போடு, நாங்கள் நடுவே சாப்பிட்றாங்க.
நீங்க டெய்லி குளத்து மீன் தானே? என்ன
ஓ எனக்கு இதெண்டா தனி விருப்பம்.
மீன் என்ன
ம் காணும் காணும் காணும்.
புரியுதா? அடுத்த கபிலாசம் அங்க வந்து பேக் ஊறி கொண்டு இருப்பான். மற்ற மீன் பொரியல் இருக்குது.
அடுத்தது
கபிலா சைவம் இல்லை,
ஓ நீ என்ன மிளகா பொரியல்? மிளகா பொரியல் பிடிச்சது ஒண்ணு இல்லாட்டி வரும் புட்டு சீனியும் சாப்பிட பொரியல்.
சீனியும் புட்டுந்தான்.
ஆ சரி ஓகே.
உண்மையா தான் சொல்லுங்கோ.
ம்
உண்மைதான் நம்புங்க,
இந்த
சத்தியமா நானும் சைவம் தான்.
நல்லா இருக்கு. ம்
அடிக்கிற மழைக்கு புட்டும் மீன் பொரியலும் அப்படித்தான் இருக்கு.
அந்த மாதிரி இருக்குது.
உண்மையா தானே?
சட்டப்படி கிடக்கு. மீன் சாப்பாடு காலத்து அப்புறம் வீட்டு சாப்பாடு சாப்பிட்றோம் போல. வந்து அம்மா மீன் கறி வைப்பான், இரவுக்கு முட்டை வைக்க மீன் கறி சாப்பிடுவோம். சட்டப்படி இருக்கும்.
என்ன கபிலாஸ்,
என்ன செய்யறது?
நீ விர நீ விரதம், நான் ஃபுல்லா வீடியோ காட்டுவேன். நீ என்னென்னு சாப்பிட்றேன்.
ஆ அதுதானா.
ம் அது என்னத்தை காட்டுறேன் கொஞ்சம் செய்தா கொண்டா நான் நான் காட்டுறேன் நிறைய. பாருங்க கபிலாஸ் சார், கபிலாஸ்
நான் இப்போ காருக்கு படுக்க போகிறேன்.
சாப்பிடலையோ?
சைவம் சைவம்.
ம் ம் சரி ஓகே. ஆனால் கபிலாஸ் சைவம் என்றதால நாங்கள் கபிலாஸுக்கு பேருந்து உடனடியாக போய் மிளகா பொரியல் எல்லாம் பொரிச்சுக்கொண்டு வந்து கொடுத்தது. என்ன கபிலாஸ், நல்லா இருந்த மிளகா பொரியலும் போட்டோம்.
ம் மிளகா பொரியலும் உருளைக்கிழங்கு வறுவலும் கொஞ்சம் வறுவல், அதாவது எண்ணெயில் போட்டு வறுத்த.
ஆ வேற உருளைக்கிழங்கு பிரட்டல வருவலோ? ஆ ஆ எண்ணெயில் போட்டு வறுத்ததோ? நான் நிஜம் பொரிச்சு நல்லா இருந்தா நன்றி என்ன சாப்பாடு.
ஓ
நாங்கள் சென்று வரட்டுமா? போயிட்டு வரோம். என்ன?
வலிக்கிற போறீங்களா?
ஓ வலிக்கிட்டா தானே வீட்டை போகலாம்.
மழை தானே, சிலவா போங்க.
ம் சரி, குளத்துக்கு நிற்போம் வாங்க தூக்க. ஆ சரி ஓகே, சந்திப்போம்.
ஓ சந்திப்போம்மா, நன்றி.
நன்றியா. நல்ல சாப்பாடு, வீட்டு சாப்பாடு சாப்பாடு ஃபீல் ஒன்று கனகாலத்து அப்புறம் வந்திருக்கு.
பங்.
சரி வெண்ணி இவ்வளோ கண்ணு
ஓகே, மழை அடிக்கிறதால இங்கே பெட்ஷீட்டால எல்லாம் மூடிக்கொண்டு நிற்க வேண்டி கிடக்குது. அவ்வளவு மழை.
கடும் மழை, இனி மழை காலம் தானே.
ம் பெய்யணும் பெய்யணும், மழை பெய்யணும்.
மழை பெய்யணும் கணக்கா பெய்யணும். இந்த நெல் போட்டாக்கள் பாவம் மேந்து விளைச்சல் வந்து ஃபுல்லா வெள்ளம் வந்து நிரம்பினா கதை முடிஞ்சுது.
ம்
ஓகே போயிட்டு வரோம். இனி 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 அடுத்த வருஷங்களை சந்திப்போம்.
ஓகே, சந்திப்போம்,
என்ன அடுத்த வருஷங்களோட அடுத்த வாரம் சந்திப்போம்.
மழை முடிய சந்திப்போம்.
ம் சரி ஓகே பாய். இப்போ முத்தியங்கட்டு குளம் என்ன மாதிரி இருக்குன்னு வேறங்கோ. இனி இன்னும் மழை பெய்ய பெய்ய இந்த குளம் ஃபுல்லா நிரம்பும். அந்த கல் இருக்கு தானே, கல் மட்டும் மட்டும் பெறும். அப்படியே இந்த பக்கம் பார்த்தோம்னு சொன்னா இந்த பக்கம் மீன் வளர்க்குற இது இருக்கு வேறங்கோ.
பெரிய ஒரு ஏற்றத்தால நேரு மேலே ஏறி போகுது.
இந்த இந்த பக்கத்துல
இஞ்சால தண்ணி நிற்கிது.
அப்படியே பள்ளத்தை கடந்த பக்கத்தால
இஞ்சால பாருங்க, இதெல்லாம் போன முறை வந்து ஒருக்கா குளிச்ச நாங்க. அது மூடியாச்சு என்ன?
அங்காள அங்காள
ம் ஆ இங்கே இடக்கா இதுக்குள்ள இதுக்குள்ளதான் கீழே இறங்கி குளிச்ச நாங்க. நான் வன்னி உட்காந்து tamil bros எல்லாரும். இதுல ஒரு கோயில் ஒன்றும் கிடக்கு.
தென்னவரம் ஒன்று வேறங்க. இங்க வந்து அதெல்லாம் குளிச்சினாங்க, அதெல்லாம் ஓடி ஓடி குளிச்சினாங்க.
எங்க அந்த தென்னை மரம் விழுந்துட்டு. ஓ வடிவான ஒரு இடம். இதுல பாருங்க, லைன்ல மாடு மேஞ்ச ஒன்னைக்கு
குளித்தினதா
புல்லு சாப்பிடுது.
கூப்பிடுதுங்க.
ம் அங்கர்மாப்பட்டியில வர மாடு தான் இந்த இதுல நிற்கும்.
இல்லடா வள்ளம் கொஞ்சம் ரோட்டை காட்டு
இதான் அங்கர்மாப்பட்டியில வர மாடு வேது ஓட்டு.
பள்ளத்தை பார்க்க பயமா இல்லை. உனக்கு இது இறக்கணும்டா அந்த சிமெண்ட் ரோட்ல. ஆ இந்த சிமெண்ட் ரோட்டால இறக்க இல்லை வந்து
ஆ ஓ இறக்கணும் இந்த சிமெண்ட் ரோட்டால. இப்போ நான் போவோம். இன்னொரு சொர்க்கம்
எப்படி இருக்கு உங்க வேற முன்னால காட்டு இருக்கு அந்த ரோட்டு எப்படி இருக்கண்ட.
சொர்க்க பூமி.
இரண்டு மாடுகள் வாக்கிங் போய் கொண்டிருக்கின்றன. பாலம் வேலை முடிந்தது. இப்ப பாத்தீங்கன்னா நாங்க ஒட்டி சுட்டான் கோயில் எல்லாம் நிக்கிறோம். ஒட்டி சுட்டான் கோயில் என்ன கோயில்?
ஒட்டி சுட்டான்.
ஒட்டி சுட்டான் என்ற இடத்துல கோயில் ஒன்றுல நிக்கிறோம்.
என்ன கோயில் தெரியும் உனக்கு?
அதுதான் கேட்டேன், இந்த கோயில்
ஒட்டி சுட்டான் கோவில், தாண்டோட்டீஸ்வரம்.
தான் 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 தோண்டீஸ்வரம்
இது விளக்கல
தான் தோண்டீஸ்வரம்
என்ன தான் தோண்டி ஈஸ்வரோ, தானாக தோன்றிய ஈஸ்வரன்.
சொல்றேனே என்ன? அதாவது நடைபயணத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இதே இடத்துலதான் நான் இருந்தேன்.
இங்க வந்தாங்க தானே?
நாங்க ஒரு கொஞ்ச நேரம் இல்ல இருந்தேன், நாங்க ஒரு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்படியே வலிக்கிட்டு ஆஹ் அதுல இப்ப கடை வந்துட்டு,
ஓ, இந்த மரத்தில் கீழே வந்தாங்க என்ன மாசம் அதில் அதில் முதலும் கடை இருந்ததுதான்.
முதல் கடை இல்லை பாத்தீங்கன்னா இனிதான் பெரிய ஒரு காடு ஒன்று வருது.
இப்ப நாங்கள் யாழ்ப்பாணம் வந்துட்டோம். யாழ்ப்பாணம் பண்ணையடி என்ன மாதிரி இருக்குன்ட்டு வேறங்க ஒன்று இன்றைக்கு. இந்த இந்த மாதிரி தான் இருக்கு. தண்ணி தேங்கி தான் இருக்கு. கிடை கிடைக்க ஸ்விம்மிங் பூல் மாதிரி தான் இருக்கு.
ஸ்விம்மிங் பூல் மாதிரி
கிடை கிடைக்க வாங்க. இந்த எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா நம்மள நாங்கள் நடந்து இருக்கிற இடங்கள் இதெல்லாம் இடம் எல்லாம் பார்த்தால் வெள்ளம் தான் நிற்குது இப்பயும். பார்ப்போம் நாளைக்கு என்ன நிலைமை தெரியாது. நீ எங்க ஊர் என்ன மாதிரி இருக்கோ தெரியாது. ரோட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணியால மிதந்து கொண்டு தான் இருக்குது. பாருங்க, இது அந்த பண்ணையில சந்தை இருக்கிற ரோட் பாருங்க. இங்கால முத்தவழி இருக்குது. ரெண்டு பேரும் ரோட் வாங்கிட்டு நம்ம போல ரெண்டா ரெண்டு பேரும் லைன் போட்டு போய் கொண்டிருக்கணும். இந்த இந்த இடம் இப்படி வந்துட்டு வேறங்க.
அப்படியே முன்னுக்கு பாருங்க, நாங்க அப்ப நீர்வீழ்ச்சிக்கால காரை கொண்டு வருவோம்.
முன்னுக்கு நீர்வீழ்ச்சியால தான் கொண்டு வரோம். இந்த வேற இப்படி வந்துட்டு உண்மைக்குமே இந்த இடம்.
டவுனு
டேய், இது நாங்க கடை முந்தி பார்த்துட்டு வந்தோம்டா, அந்த இடம்டா அது.
முதல் பார்க்க ஒரு கடை இந்த பூ கடை
இப்ப இவ்வளவு அப்படி வந்துட்டோம் பாத்தியா? முதல் பார்த்துட்டு விட்டுட்டு நல்ல வடிவா லைட் எல்லாம் போட்டு பாக்குறதுக்கு அந்த மாதிரி தான் வந்துட்டு அந்த இடம். சரி, டவுனுக்கு கடை இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனா அந்த மழை காலத்துல யாழ் நகரம் உண்மைக்கும் அழகா தான் இருக்கும். இப்போதைக்கு இந்த வீடியோ முடிப்போம்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்போடி முடிக்க நான் இப்ப நான் முடிக்க போறேன் வீடியோ.
அப்போதோடு முடிக்கிறான்.
ஓகே, சந்திப்போம். நன்றி, வணக்கம்.